சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் ஆன்லைன் மணியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். TNUSRB sub-inspector எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டோட்டலா 1352 வேகன்சி வந்து இந்த நோட்டிபிகேஷன் மூலமாக வெளியிட்டிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு நீங்க ஆன்லைன்ல மூலமாக அப்ளை பண்றது மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கான டேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா 7/4/2025 இருந்து நீங்க அப்ளை பண்ணலாம். இந்த எக்ஸாமை நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி 3/5/2025. அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன்ல இருக்கக்கூடிய கரெக்ஷனை வந்து நீங்க கரெக்ட் பண்றதுக்கு 13/5/2025க்குள்ள நீங்க பண்ணிக்கலாம் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. இந்த எக்ஸாம் எந்த டேட்ல நடைபெறுது அப்படின்றத பத்தி பின்னாடி நாங்க வந்து இது சம்பந்தமா அறிவிப்போம் அப்படின்றத நோட்டிபிகேஷன்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? நோட்டிபிகேஷன் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆச்சு. இப்ப இன்னையிலிருந்து நம்ம இதற்கான படிக்க ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளால பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியும். இதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணவங்களும் இந்த லாஜிக்கே இந்த டைம்ல இருந்து யூஸ் பண்ணிங்கனாலும் கண்டிப்பா நம்மளால பாஸ் பண்ண முடியும். அப்ப எதை பேஸ் பண்ணி நம்ம படிச்சோம்னா இந்த எக்ஸாம்ல கிளியர் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பிளஸ் நம்மளுடைய சிலபஸை ரெண்டையும் கம்பேர் பண்ணி நம்ம வந்து படிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்ப இதுக்கு வந்து உதாரணமா நாங்க என்ன பண்ணிக்கோம்னா 2022 நடந்த s.i. எக்ஸாமுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் நான் என்ன பண்ணிக்கோம்னா இந்த சிலபஸ்ல எந்தெந்த ஏரியால இருந்தெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத ஸ்பிளிட் பண்ணி இந்தந்த ஏரியால இருந்தா இத்தனை கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றது மாதிரி ஒரு அனலிசிஸ் வீடியோ அப்படின்றத வந்து இது மூலமா இதை தொடர்ச்சியா நான் வந்து இதுல அப்லோட் பண்றேன். அதில் நீங்க கோத்ரூ பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்து 2022 அப்படின்றது இந்த வீடியோல நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். அதற்கடுத்து 2023ல நடந்த s.i. எக்ஸாமுக்கான கொஷின் பேப்பர் அனாலிசிஸ் வீடியோ அப்படின்றத நெக்ஸ்ட் நம்ம அப்டேட் பண்ணுவோம். இந்த ரெண்டு கொஷின் பேப்பரை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்மளுடைய சிலபஸை கம்பேர் பண்ண போறோம். ஓகேங்களா? இப்ப சிலபஸ்ல இருக்கிறத வச்சுதான் நம்மளுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்களா அப்படின்றத வச்சு படிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால என்ன பண்ணலாம், இந்த வரக்கூடிய 2025ல வரக்கூடிய s.i. எக்ஸாமை கண்டிப்பா நம்மளால கிளியர் பண்ண முடியும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ தொடர்ச்சியா உங்களுக்கு அந்த 2022 sub-inspector எக்ஸாமுக்கான அனாலிசிஸ் வீடியோ அப்படின்றது நம்ம வந்து போட்டிருப்போம். நீங்க அதை பார்த்துக்கோங்க. 2025 sub-inspector எக்ஸாமுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் அப்படின்றது ஆன்லைன் மீடியா டீம் சார்பாக வந்து இனிஷியேட் பண்ண போறோம். அதற்கான என்கொயரி ஃபார்ம் அப்படின்றது கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதுல நீங்க ஃபில் பண்ணி வச்சீங்க அப்படின்னா நம்மளுடைய பேட்ச் சம்பந்தமான டைம் டேபிள் எப்படி நம்ம இந்த ஃபார்மேட்ல கொண்டு போறோம், எப்படி இந்த பேட்சை நம்ம வந்து கொண்டு போய் எப்படி நம்ம சக்சஸ் பண்ண போறோம் அப்படின்றத பத்தின கூடுதல் விவரங்களை எங்களுடைய டீம்ல இருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணி தெரிவிப்பாங்க அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேன்.
Thank you.
So first நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2022 s.i. exam question paper எடுத்துக்கிட்டோம். சிலபஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுபடி நம்ம அனாலிசிஸ் பண்ணதுலேருந்து என்ன லேர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அவங்க ஸ்கீம் ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. சயின்ஸ் டாபிக் அப்படின்னா சயின்ஸு கீழே ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இது எல்லாம் சேர்த்து ஒரு 30 கொஸ்டின்ஸ் வருது. சரிங்களா? அதே மாதிரி சோசியல் அப்படின்னா என்னது, ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, எக்கனாமிக்ஸ் இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பாலிட்டி எல்லாமே சேர்த்து 35 கொஸ்டின்ஸ். அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே, இதில் எத்தனை கொஸ்டின் சார் வருதுன்னா 15 கொஸ்டின். ஸோ இது மேக்ரோ வியூவில் பார்த்துட்டோம். அடுத்து இந்த சயின்ஸில் உள்ளுக்குள்ள ஒவ்வொரு டாப்பிக்காக எவ்வளோ வருது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ நமக்கு சிலபஸ் இங்கே கொடுத்துருக்கோம். இந்த சிலபஸும் நம்ம பிடிஎஃப் கீழே கொடுக்குறோம், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாருக்குமே தெரியும் இந்த சிலபஸில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு டாபிக். சரிங்களா? ஸோ அந்த ஒவ்வொரு டாபிக்லேருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்திருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். அப்போ நம்ம மேக்ரோ லெவலில் 3 டாப்பிக்காக பிரித்தோம். Science, social, CA and GK அப்படின்னு பிரிச்சிருக்கோம். இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சயின்ஸு. அதுக்கடுத்து நம்ம எதை பற்றி பார்ப்போம் அப்படின்னா சோசியல், கடைசியாக கரண்ட் அஃபேர் ஜிகேவை பார்க்க போகிறோம். இப்போ சயின்ஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சயின்ஸை மூணாக நம்ம பிரிக்கலாம். என்னது, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. இதில் எதில் சார் அதிக மார்க் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயாலஜியில தான் 15 கொஸ்டின்ஸ் விழுகுது. சரிங்களா? இப்போ பயாலஜி நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். அடுத்து பார்த்தோம்னா பிசிக்ஸில் 10 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, கெமிஸ்ட்ரியில 5 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஸோ இது எப்படி சார் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசிக்ஸில் நமக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்க topic inventions and discovery, scientist and their contribution அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ கண்டுபிடிப்பு, அதுக்கப்புறம் கண்டுபிடிப்பாளர்களும் அவர்களுடைய பங்கெடுப்புகள் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக். இதுல எத்தனை கொஸ்டின்னா ஒரே ஒரு கொஸ்டின் தான் வருது. அப்படி என்ன கேட்டிருக்காங்க, வெற்றிட குடுவையை கண்டுபிடித்தவர் யார்? இது வந்து என்னது, போன வருஷம் கேட்ட கேள்வி. சரிங்களா? அப்போ ஒரு கேள்வி கண்டிப்பா என்ன பண்ணுது அப்படின்னா இந்த கேட்டகிரியில வந்து விழுகுது. சரிங்களா? அடுத்து பிசிக்ஸ்ல என்ன வார்த்தை கொடுத்துருக்காங்க டாபிக் அப்படின்னா மோஷன், இயக்கம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இயக்கத்துல வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கேட்டிருக்காங்க. ஒரு கேள்வி என்ன பண்ணியிருக்காங்க, 2022 எஸ்ஐல கேட்டிருக்காங்க. அடுத்து ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டர், பருப்பொருள்கள், அதை பத்தி கேட்டிருக்காங்களா? ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான கேள்வியை இங்க கொடுத்துருக்கோம். சரிங்களா? பருப்பொருள்கள் சார்ந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அடுத்து ஒளியியல். ஒளியியல்ல இருந்து எத்தனை கேள்வி சார் வருது? ஒரு கேள்விதான். சரிங்களா? ஒரு டாபிக்னா ஒரு கேள்விதான். சரிங்களா? ஒளியியல்ல இருந்து வெள்ளை ஒளி ஒரு ஊடகத்தினால் செல்லும் போது எந்த நேரம் அதிக வேகத்தில் செல்லும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி, மின்சாரத்தை சார்ந்து எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க சார் அப்படின்னா 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்ப நீங்க படிக்கல, மின்சாரம் சார்ந்து படிக்கல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து படிக்கணும். சரிங்களா? இதுல இந்த தடவை 2 கேட்டிருக்கலாம், அடுத்த தடவை 1 கூட கேட்கலாம், வேற ஒரு டாபிக்ல 2 கேட்கலாம். சரிங்களா? அப்ப பேசிக்கா ஒன்னு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது, என்னது, எல்லாத்துலயும் ஒரு ஒரு கேள்வி கண்டிப்பா விழுகுது அப்படின்றது. சரிங்க சார், அவ்வளவுதான் சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. வேற என்ன பிசிக்ஸ் சார்ந்து கேட்கறாங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொடுக்காததுல இருந்து ஒரு 4 கேள்வி வருது. இதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? சிலபஸ்ல மென்ஷனே பண்ணல. அதர்ஸ்னா எதுவுமே சொல்லல. என்ன இருக்கு? ஒலியியல் சவுண்டு கேட்கிறாங்க. வெப்பவியல்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அட்டாமிக் பிசிக்ஸ் அணுக்கரு இயற்பியல்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ராக்கெட் சார்ந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அட்டாமிக் பிசிக்ஸ்னா என்ன கேட்டிருக்காங்க? அணுக்கரு இணைவினால் சூரியனில் ஆற்றல் எவ்வாறு உருவாகிறது, சிலபஸ்ல இல்ல, கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப இந்த டாபிக் எல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? படிக்கணும். அடுத்து ராக்கெட் சார்ந்து எப்பயுமே என்ன பண்ணுது? ஒரு கேள்வி விழுகுது. அடுத்து பார்த்தோம்னா என்னது? ஒலி சவுண்ட்ல இருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து நீரின் கொதிநிலைனா வெப்பவியல் சார்ந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்ப பிசிக்ஸ்ல 10 கேள்வியில 4 கேள்வி என்ன பண்ணுது நமக்கு? இந்த டாபிக்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கலாம். சரிங்களா? ரெகுலரா விழக்கூடிய டாபிக் தான், ஆனா மென்ஷன் பண்ணல. அதனால அந்த 4 டாபிக்கை நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். நீங்க நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, அடுத்து கெமிஸ்ட்ரி எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா தனிமங்கள் சேர்மங்கள். இந்த டாபிக்ல இருந்து எத்தனை கொஸ்டின் வந்திருக்கு அப்படின்னா 2 கேள்விகள் வந்திருக்கு. 2 கேள்விகளும் தனிமங்கள் சேர்மங்கள். சரிங்களா? ஸோ ஜேம்ஸ் சாட்விக் கண்டுபிடித்த துகள் என்னது? அடுத்து இரும்பு துருப்பிடித்தல் நிகழ்வை பத்தி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது ரெண்டும் இந்த டாபிக் கீழ தான் வரும். அடுத்து அமிலம் காரம் உப்பு அதோட சார்ந்த பாடங்கள் அப்படிலாம் பார்த்தோம்னா ஒரு கேள்வி வருது. சரிங்களா? ஸோ அந்த ஒரு கேள்வி என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரிக் அமிலம் அதோட பயன்கள் என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. அடுத்து என்ன பாடம் சார் இருக்கு அப்படின்னா இதுலயும் அவுட் ஆஃப் அவங்க சொல்லாத விஷயங்கள் அதர்ஸ் 2 கேள்வி வந்திருக்கு. அது எங்க படிக்கலாம் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம கெமிஸ்ட்ரி இன் எவ்ரிடே லைஃப், பயன்பாட்டு வேதியியல், அன்றாட வாழ்வுல வேதியியல் எங்கெங்கெல்லாம் பயன்பாட்டுல இருக்கு அப்படின்றத படிச்சீங்கன்னா போதும், இந்த 2 கேள்வி நம்ம அடிச்சிடலாம். அதே மாதிரி நம்மளை சுத்தி நிகழக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கு. இந்த 2 பாடங்களையும் வேதியியல்ல படிச்சீங்கன்னா இந்த 2 கேள்வி அடிச்சிடலாம். சரிங்களா? அப்ப பொதுவாக அதிக அளவில் பயன்படும் சமையல் வாயுவில் உள்ள எல்பிஜினா என்ன? அடுத்து வந்து தாஜ்மஹால் மஞ்சள் நிறமாக மாறுவதற்கு எந்த வாயு முக்கிய காரணமாகிறது? இதெல்லாம் என்னது? சேஞ்சஸ் அரவுண்ட் அஸும் கெமிஸ்ட்ரி இன் எவ்ரிடே லைஃப், இந்த 2 இதுல இருந்து தான் வருது. இதை நம்ம புக்கில் இருந்தே படிச்சிடலாம். சரிங்களா? ஸோ அப்போ அதை கிளியர் பண்ணிடலாம். 10 கேள்வி கெமிஸ்ட்ரி, 5 கேள்வி கெமிஸ்ட்ரி, 10 கேள்வி பிசிக்ஸ். அதிகமா கேட்கக்கூடியது எது? பயாலஜி. பயாலஜில எத்தனை கேள்வி கேட்கறாங்க? 15 கேள்விகள் கேட்கறாங்க. இந்த 15 கேள்விகள்ல எதுல சார் அதிகமா வருகுது கேள்வி அப்படின்னா ஹியூமன் பிசியாலஜி. ஸோ எல்லா டாபிக்குமே இதுக்குள்ளேயே வந்துடும். பயாலஜி மொத்தமே இதுக்குள்ள வந்துடும். சரிங்களா? அப்ப இதுல எல்லா மண்டலமும் வருது. நரம்பு மண்டலம் வருது, எலும்பு மண்டலம் வருது, ரத்த ஓட்ட மண்டலம் வருது, எல்லாமே வருது. ஸோ அப்ப இதுக்குள்ள 3 கொஸ்டின் விழுகுது. இதை படிக்கிறது என்னது? நீங்க ஃபுல்லாமே படிக்கிறதுக்கு ஈக்குவல் தான். சரிங்களா? ஸோ ஆனா அதுல எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படின்றதான் இங்க பாக்குறோம். சரிங்களா? சரி, அடுத்து என்ன டாபிக் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நோய்கள் சார்ந்து அதோட காரணங்கள் என்ன, அதை எப்படி குணப்படுத்தலாம், அதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு 2 கேள்விகள் கேட்கப்படுது. ரொம்ப முக்கியம். சரிங்களா? இது வந்து என்னது? நோய்கள் சார்ந்த கேள்விகள் கண்டிப்பா 2 கேள்வி வரும். அப்ப இதை நம்ம மிஸ் பண்ணாம படிச்சு மார்க் வாங்கிடலாம். அடுத்து மிக மிக முக்கியம் பயாலஜில டயட் அண்ட் நியூட்ரிஷன். சரிங்களா? 5 கேள்விகள் இந்த ஒரு பாடத்துல மட்டும் வருது. சரிங்களா? அப்ப விட்டமின் சார்ந்து வரக்கூடியது அல்லது நமக்கு சமச்சீர் உணவு சார்ந்து வரக்கூடியது. மொத்தம் 5 கேள்விகள் இந்த ஒண்ணுல மட்டுமே வருது. அடுத்து மரபியல் அப்படின்னா ஒரு கேள்வி தான் வருது. சரிங்களா? மரபியல் சார்ந்து ஒரு கேள்வி வருது. அடுத்து அனிமல்ஸ், அதுக்கப்புறம் பிளான்ட்ஸ், தாவரங்கள், விலங்குகள், இது ரெண்டுல இருந்து ஒரு ஒரு கேள்விகள் வருது. அடுத்து வந்து சுற்றுச்சூழல், அந்த இது சார்ந்து மட்டும் 2 கேள்விகள் வருது. இது 2 to 3 கண்டிப்பா வரும். சரிங்களா? நம்ம இந்த சுற்றுச்சூழல் சார்ந்து படிக்கக்கூடியதுல இருந்து கண்டிப்பா குறைந்தபட்சம் 2 அல்லது 3 கேள்விகள் வருவதற்கு சான்ஸ் அதிகமா இருக்கு. ஸோ அப்ப அதனால இதை நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சுக்கணும். சரிங்களா? சரி, இப்ப என்ன பார்த்துட்டோம்? சயின்ஸ்ல எந்தெந்த ஏரியால எவ்வளவு கேள்விகள் வருது, எப்படி கேட்கறாங்கன்றதை பார்த்துட்டோம். அடுத்து சோசியல் சயின்ஸ் பார்க்க போறோம். சோசியல் சயின்ஸ் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஹிஸ்டரியில எத்தனை கேள்வி சார் கேட்கறாங்க? 10 கேள்விகள் கேட்கறாங்க. பாலிட்டியில 10 கேட்கறாங்க, ஜியாகிரபில 10 கேட்கறாங்க, எக்கனாமிக்ஸ்ல 5 5 தான் கேட்கறாங்க. சரிங்களா? ஸோ அப்ப இதுல எப்படி சார் பிரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹிஸ்டரியில சிலபஸே கிடையாதுங்க. ஹிஸ்டரியில புக்கில் நம்ம சிலபஸ்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்க சிந்துவெளி நாகரிகத்துல இருந்து இப்போ வரைக்கும் படிச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அனாலிசிஸ் பண்ணதுல இருந்து ஒரு இதை ஃபைன் பண்ணியிருக்கோம். இந்த 2022 SI கொஸ்டின் பேப்பர் சாம்பிளுக்காக வச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி நடந்ததுமே நம்ம சாம்பிள் எடுத்திருக்கோம். அதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, பிளேசஸ் ரிலேட்டடா நம்ம ஹிஸ்டரி படிக்கையிலேயே இடங்கள் சார்ந்து வரக்கூடிய கேள்விகள் 2 கேட்டுறாங்க. சரிங்களா? குறைந்தபட்சம் 2 கேள்விகள் என்ன பண்ணிடுது இடங்கள் சார்ந்து. இங்க பாருங்களேன், மங்கள் பாண்டே அப்படின்னா அவர் எந்த ஏரியா, வேலு நாச்சியார்னா எந்த ஏரியா, ராணி லட்சுமி பாய் எந்த ஏரியா, கட்டபொம்மன் எந்த ஏரியா, அப்ப ஏரியா சார்ந்து வருதா? இங்க பாருங்க, கோட்டை, இந்த கோட்டை எங்க இருக்கு அப்படின்னு இடங்கள் சார்ந்து வருதா? சோ இந்த இடங்கள் சார்ந்த கேள்விகள் 2 வந்துருது. அடுத்து வேற என்ன சார் கேட்கறாங்க? ரொம்ப simple, who is who. Who is ஹூனா என்னது? யாரு அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? இப்ப ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவிற்கு நேரடி கடல் வழியை கண்டுபிடித்தவர் யார்? இப்ப டைரக்டா தான் கேட்கறாங்க. சரிங்களா? அப்ப யார் யார் அப்படின்ற கேள்வியே 4 கேள்வி வருது. சரிங்களா? ஸோ ரொம்ப ஈஸியா படிச்சிடலாம். இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்தியவர் யார்? 1964 உருவாக்கப்பட்ட பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் மகத்தான தலைவர் யார்? அடுத்து ஆதி திராவிட மகாஜன சபை என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? ஸோ அப்ப who is who கண்டிப்பா எத்தனை கேள்வி வருது? 4 கேள்வி. ஸோ நம்ம படிக்கல இந்த பாயிண்ட் ஆஃப் வியூலயே படிப்போம். இடங்கள் சார்ந்து வருதா? இடங்களை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. Who is who வருதா? Who is ஹூவை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்து தமிழ்நாடு ஹிஸ்டரி சார்ந்து குறைந்தபட்சம் 3 கேள்விகள் வருது. தமிழ்நாடு ஹிஸ்டரி. சரிங்களா? தமிழ்நாடு ஹிஸ்டரிலாம் உங்க மென்ஷன் பண்ண கிடையாது. நீங்க மொத்தமா ஹிஸ்டரியை படிச்சுட்டு போனீங்கன்னா ஹிஸ்டரியை படிக்கிறதுக்கே ரொம்ப காலமாகும். ஹிஸ்டரியெல்லாம் நம்ம ரொம்ப சிம்பிளா படிச்சு முடிச்சிடலாம். சரிங்களா? அப்ப who is who, places, அடுத்து தமிழ்நாடு ஹிஸ்டரி 3 கேள்வி வந்திருக்கு. சரிங்களா? 3 கேள்வி. அதுல நமக்கு அகலாய்வு சம்பந்தமான கேள்விகள் வருது, சங்க இலக்கியங்கள் சார்ந்து கேள்விகள் வருது. இந்த PDF கீழே லிங்க் இருக்கும், நீங்க எடுத்து பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி, அடுத்து என்ன சார் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இதெல்லாம் சம்பந்தமே இல்லாம ஏதாவது ஒரு கேள்வி என்ன பண்ணும், கண்டிப்பா வெளியில வரும். அது சில சமயங்கள்ல இந்த சட்டம் சார்ந்த கேள்விகளா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஸோ அப்ப இந்த ஒரு கேள்வியை நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறோம். ஸோ அப்ப ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் என்னது அப்படின்னா இடங்கள் சார்ந்து இல்ல இவர் யாரு அவர் யாரு அப்படின்னு கேள்வி கேட்கலாம். அல்லது என்ன பண்ணலாம், நம்ம வேற என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா இந்த தமிழக வரலாறு சார்ந்த கேள்விகள் பார்த்திருக்கோம். அதை தாண்டி எது வேணாலும் அவங்க கேட்கலாம். ஆனால் அது ஒரு கேள்வி தான் இருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ 10ல ஒரு கேள்வி வெளியே போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து இந்திய பாலிட்டி, இந்தியன் பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் எப்படி சார் 10 கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா 10 கேள்வி சிலபஸ்க்குள்ளதான். இந்தியன் கான்ஸ்டியூஷனை படிச்சுக்கோங்க, மேலோட்டமா படிங்க. இந்தியன் கான்ஸ்டியூஷனை மேலோட்டமா படிங்க, அதுல சிட்டிசன்ஷிப்பை முக்கியமா படிங்க, அவ்வளவுதான். இந்தியன் கான்ஸ்டியூஷன் வரலாறு படிக்கணும், சிட்டிசன்ஷிப் சார்ந்து முக்கியமா படிக்கணும். சரிங்களா? மேலோட்டமா படிச்சா போதும். பார்ட்ஸ், அதுக்கப்புறம் ஆர்டிகல்ஸ், முக்கியமான ஆர்டிகல்ஸ், அதுக்கப்புறம் என்னது பகுதிகளையும் படிச்சிருக்கணும், அட்டவணைகளையும் படிச்சிருக்கணும், அவ்வளவுதான் போதும். சரிங்களா? அடுத்து குடியுரிமை சார்ந்து படிங்க, அதுல இருந்து டைரக்டா ஒரு கொஸ்டின் வந்துடும். அடுத்து எலெக்ஷன் சார்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு கேள்வி கேட்கறாங்க. இதெல்லாம் அப்படியே சிலபஸ்ல இருக்கக்கூடிய வார்த்தைகளை வரிசையா வச்சிருக்கோம், எல்லாத்துல இருந்து கேள்வி விழுகுது. அடுத்து பார்லிமெண்ட், ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர், அப்ப நிர்வாகம் சார்ந்து கேள்விகள் வருதா? வருது. கண்டிப்பா பாராளுமன்றம் சார்ந்து 3 கேள்விகள் என்ன பண்றாங்க கேட்கறாங்க. ரொம்ப முக்கியமான டாபிக் பாலிட்டியில. இப்ப குடியரசுத் தலைவர் எல்லாருமே இதுக்குள்ளதான் வர்றாங்க எக்ஸிகியூட்டிவ்ல. ஜுடிஷியல் சிஸ்டம் சார்ந்து கேட்கறாங்களா அப்படின்னா கேட்கறாங்க. கண்டிப்பா ஒரு கேள்வி ஜுடிஷியல் சார்ந்து வருது. அடுத்து வந்து உள்ளாட்சி அரசாங்கங்கள் சார்ந்து ஒரு கேள்வி வருது. அடுத்து வேற என்ன கேள்விகள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய மாநில உறவுகள், அதுல இருந்து ஒரு கேள்வி. எல்லா இதுல இருந்துமே என்ன பண்றாங்க கேள்விகள் கேட்கறாங்க. அடுத்து வந்து foreign policy and other related topics, இதுல தான் என்ன பண்ணுது அப்படின்னா 2 கேள்வி வருது. ஸோ அப்ப நம்ம பார்த்ததுல 10 கேள்விகள்ல ஒரு கேள்வி வெளியில போறதுக்கு சான்ஸ் இருக்கு. சரிங்களா? ஒரு கேள்வி வெளியே போகுது, அது ஆர்டிஐ சம்பந்தமா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்ப நம்ம ஹிஸ்டரியிலையும் பார்த்துட்டோம், ஒரு கேள்வி நம்ம கணிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. அதே மாதிரி பாலிட்டிலையும் பார்த்துருக்கோம், ஒரு கேள்வி கணிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அடுத்து வந்து ஜியாகிரபி. ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அவங்க கொடுத்துருக்கிறதுல தான் கேட்குறாங்க. ரீஜியன்ஸ் ஆஃப் இந்தியால இருந்து ஒரு கேள்வி என்னது, குறுகிய நிலையிலேயே இந்தியா எந்த நாட்டுடன் பகிர்ந்து கொள்கிறது. அடுத்து அதுலேயே இன்னொரு கேள்வியும் வந்திருக்கு, தீபகற்ப பீடபூமி. அப்ப இதுல எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க, 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அடுத்து monsoon climate, crops, major ports, இதுல இருந்து இந்த தடவை என்ன பண்ணலாம் அப்படின்னா கேள்வி கேட்கல, 0 கொஸ்டின்ஸ் தான் வந்திருக்கு 2022. ஆனா இந்த ஒன்று வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. சரிங்களா? சரி, அடுத்து வந்து இந்தியா டவுன்ஸ் அண்ட் பிளேசஸ், முக்கியமான இடங்கள், அந்த இதை பத்தி கேட்கறாங்க. அப்ப முசோரி அப்படின்னா அது எந்த மாநிலத்துல இருக்கு, சிம்லா எந்த மாநிலத்துல இருக்கு அப்படின்னு கேட்கறாங்க. இடங்கள் சார்ந்த கேள்வி. ஏற்கனவே ஹிஸ்டரியிலையும் இடங்கள் சார்ந்து கேட்கறாங்க, ஜியாகிரபிலையும் இடங்கள் சார்ந்து கேட்கறாங்க. மினரல்ஸ், வளங்கள் சார்ந்து கேள்வி கேட்கறாங்க. பிளாட்டினம் உற்பத்தி, அதுக்கப்புறம் எண்ணெய் கிணறுகள், அந்த மாதிரி வளங்கள் சார்ந்த கேள்விகள் 2 கேள்விகள் இடம்பெறுது. இதெல்லாம் நம்ம 10th geography புக்லேயே இருக்கு. சரிங்களா? அடுத்து தொழிலகங்கள் சார்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு கேள்வி கண்டிப்பா கேட்கறாங்க. தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் எங்கு உள்ளது? அடுத்து பவர் பிளான்ட் சார்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா கேள்விகள் கேட்கறாங்க. இப்ப தெகிரி அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளதை போய் பவர் பிளான்ட்ல வச்சிருக்கீங்களே சார் அப்படின்னா நம்ம நீர்மின் உற்பத்திக்காக பிளான்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த வாட்டர் பவர் பிளான்ட்ஸ் பத்தி படிக்கல இதை படிச்சிருப்போம். சரிங்களா? அப்ப இன்டைரக்டா பவர் பிளான்ட்டோட ரிலேட் ஆகுது. சரிங்களா? ஸோ அப்ப இந்த கேள்வியும் பவர் பிளான்ட்ல தான் நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? ஆறுகள்ல அணைக்கட்டுகள் இருக்கு அப்படின்னா அங்க பவர் பிளான்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அதை பத்தி நம்ம படிச்சிருப்போம். அதனால அதை பவர் பிளான்ட்ல கொண்டு போறோம். சரிங்களா? அடுத்து வந்து forest wild life and national parks, இது சார்ந்து ஒரு கேள்விகள் கேட்கறாங்க. சதுப்பு நில காடுகளை பத்தி கேட்டிருக்காங்க பாத்தீங்களா, அது எந்த மாவட்டத்துல இருக்கு அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப தமிழ்நாடு ஜியாகிரபியும் படிச்சிருக்கணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாப்புலேஷன் டிஸ்ட்ரிபியூஷன் இன் இந்தியா. இப்போ பாப்புலேஷன் சார்ந்து எப்பயுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஜியாகிரபிலையும் சரி எக்கனாமிக்ஸ்லையும் ஒரு கொஸ்டின்ஸ் வரும். ஸோ அப்போ இங்க பாப்புலேஷன் சம்பந்தமா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்து நம்ம கணிக்க முடியாத அளவுக்கு ஒரு கேள்வி என்ன பண்ணுது அப்படின்னா அதர் ரிலேட்டட் டாபிக்ஸ்ல வருது. சரிங்களா? ஸோ அப்போ history, geography, economics, Indian polity இந்த 4 டாபிக் இருக்கு. இதுல 3 டாபிக் பார்த்துட்டோம். எக்கனாமிக்ஸ் மட்டும் பார்க்கணும். இது வரைக்கும் ஒரு கேள்வி தான் கணிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. மிச்சம் எல்லாமே சிலபஸ் பேஸ் பண்ணி தான் இருக்கு. இப்போ எக்கனாமிக்ஸ் பாருங்க. எக்கனாமிக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா விவசாயம், அதுக்கப்புறம் தொழிலகம் மற்றும் ஊரக மேம்பாடு அப்படின்றதுல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த 3 டாபிக் சேர்த்து ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. என்ன சார் வங்கிகள் நாட்டுடைமையாக்கப்பட்டதை பத்தி இருக்கு, நீங்க இதை வந்து என்னது ஊரக மேம்பாடு தொழிலக மேம்பாடுல சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு கேட்டா, ரூரல் டெவலப்மெண்ட்டை கொண்டு வர்றதுக்காக தான் என்ன பண்றாங்க, வங்கிகள் எல்லாம் தேசியமயமாக்குறாங்க. மக்கள் பணத்தை என்ன பண்ணணும், பேங்க்ல கொண்டுட்டு போய் போடணும், அவங்க டெவலப் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் கொண்டுட்டு வந்தாங்க. அதோட நோக்கம் படிச்சீங்கனாலே தெரியும், தேசிய வங்கிகள் ஏன் நாட்டுடைமையாக்கப்பட்டன காரணம் என்ன, ஊரக மேம்பாடு தான் காரணம். சரிங்களா? அதுதான் நோக்கம் அப்படின்றத தெரியணும். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரைஸ் பாலிசி, அதுக்கப்புறம் நிறைய பாலிசி சம்பந்தமா வரிகள் சம்பந்தமான கேள்விகள் 2 கேள்விகள் வருது. சரிங்களா? ஸோ அப்போ அது சார்ந்து நம்ம என்ன பண்ணிக்கிறணும் அப்படின்னா படிச்சுக்கிறணும். அடுத்து வந்து population and unemployment problems. So population சம்பந்தமா ஏற்கனவே சொன்னோம், வேலைவாய்ப்பின்மை சம்பந்தமாகவும் சேர்த்து ஒரு கேள்வி என்ன பண்ணுது அப்படின்னா வருது. சரிங்களா? அடுத்து வந்து 5 இயர் பிளானிங்ல இந்த தடவை கேட்கல. அதர் ரிலேட்டட் டாபிக்ஸ்ல பொருளாதாரத்தில் நோபல் பரிசு வென்ற இந்தியர், இது பேசிக்கான ஒரு ஜிகே. சரிங்களா? ஸோ அப்போ ஒவ்வொரு டாபிக்லையுமே என்ன வந்திருக்கு, சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்வி வெளியில விழுகுது. அது ரொம்ப நிறையா படிச்சிருக்கணும், அப்பதான் அந்த ஒரு கேள்வி அட்டன் பண்ண முடியும். அல்லது பேசிக்காக தெரிஞ்சிருந்தாலே அட்டன் பண்ணிடலாம். இதெல்லாம் பேசிக்காக தெரிஞ்சிருந்தா அட்டன் பண்ணிடுவோம். இருந்தாலும் ஒரு கேள்வி நம்மளால கணிக்க முடியாத அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. அப்போ 4 கேள்வி தான் நம்மளால கணிக்க முடியல. மீதி நம்ம சோசியலை பொறுத்த வரைக்கும் மீதி எல்லாமே என்ன பண்ணிட்டோம், கணிச்சிட்டோம். சரிங்களா? ஸோ அப்போ 35 கேள்விகள் கணிக்கக்கூடிய விதத்துல இருக்குன்னா 35 கேள்விகள்ல 31 கேள்விகள் வரைக்கும் நம்மளால கணிக்க முடியும், எதுல இருந்து வருதுன்னு சொல்ல முடியும். அந்த 4 கேள்விகள் மட்டும்தான் கணிக்க முடியல. அடுத்து current affairs and GK. So current அஃபேர்ஸுமே என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க சொன்னதுல இருந்து மட்டும்தான் கேட்குறாங்க. இப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் அப்படின்னா அதில் கேட்டிருக்காங்க பாருங்க, ஃபாஸ்டாக்கில் எந்த அலைக்கதிர்கள் உபயோகிக்கப்படுகின்றன. ஸோ ஒரு கேள்வி வந்துருச்சு சயின்ஸ் அண்ட் டெவலப்மெண்ட்ல. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்ஸில் எதுவும் கேட்கல. Art and culture of India Tamil Nadu, அதுலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய இலக்கியம் சார்ந்து ஒரு கேள்வி வந்திருக்கு. தமிழகத்தில் எங்க தொல்லியல் தளம் வந்து நீர்க்கடியில் அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்திருக்கு. ஸோ அப்போ இது ரெண்டுமே என்னது நமக்கு art and culture of India and Tamil Nadu, Tamil Nadu சம்பந்தமா அதிகமாக கேட்குறாங்க. அடுத்து கேம்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் சார்ந்து என்ன பண்ணுது, ஒரு கேள்வி விழுகுது. கேம்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் சார்ந்து ஒரு கேள்வி எப்படி இருந்தாலும் கேட்டுறாங்க. ஃபிஃபா உலகக்கோப்பையை எந்த நாடு நடத்துனதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, அடுத்து நேஷனல் அண்ட் இன்டர்நேஷனல் அவார்ட்ஸ், தேசிய மற்றும் சர்வதேச விருதுகள் சார்ந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக வருது. இதில் கோல்டன் குளோப் விருதை பற்றி கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து நேஷனல் அண்ட் இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன்ஸ் பற்றி கேட்குறாங்க. இதில் நேட்டோவை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ அப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக படிச்சிடலாம். சரிங்களா? அப்ரிவியேஷன் சார்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்து who is who அப்படின்னா என்ன கேட்டிருக்காங்க, கிரேட்டா தன்பர்க் என்பவர் யார், அவ்வளவுதான். Who is who வந்து எத்தனை கேள்வி, 2 கேள்வி வருது. இப்போ who is who அப்படின்ற மாதிரி தான் நிறைய கொண்டு போறாங்க. உக்ரைனின் குடியரசுத் தலைவர் யார், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சரிங்களா? ஸோ அப்ப who is who அப்படின்றது என்ன, ரொம்ப முக்கியம். சரிங்களா? அடுத்து புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ்ல இருந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம எல்லா இதுல இருந்துமே கேட்டிருக்காங்க. India and its neighbour. So அப்போ இந்தியா அண்ட் it's நெய்பர்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் எப்போ சுதந்திரம் பெற்றுச்சு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தற்கால இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் கணிக்க முடியாம இருக்கக்கூடியது. ஆனா இதையுமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எந்த ஏரியால விழுகும் அப்படின்றத கரெக்டா சொல்லியிருக்கோம். சரிங்களா? இதெல்லாம் கணிச்சிட்டோம். சரிங்களா? என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்கால இந்தியால எது ரிலேட்டடா வருது, போலீஸ் சம்பந்தமா, மிலிட்ரி சம்பந்தமா, ரேங்கிங் சம்பந்தமா, இம்பார்ட்டன்ட் டே சம்பந்தமா ஒரு 4 கேள்வி வருது. இது அவங்க மென்ஷன் பண்ணல, நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஸோ அப்ப INS Virat என்றால் என்ன, அப்ப மிலிட்ரி சார்ந்து ஒரு கேள்வி எப்பயுமே கண்டிப்பா இந்த எக்ஸாம்ல வரும். அடுத்து வேற எதுல சார் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரேங்கிங் சம்பந்தமா என்ன பண்ணுது, யார் முதல் இடம், யார் ரெண்டாவது இடம், எந்த மாநிலம் எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத சார்ந்து வருது. அடுத்து காவல்துறையில சமீபத்துல தொடங்கப்பட்ட முன்னெடுப்புகள் புதிதாக என்ன பண்ணியிருக்காங்க, அது சம்பந்தமா வருது. சரிங்களா? அடுத்து முக்கியமான தினங்கள். ஸோ இந்த 4 டாபிக் வந்து என்ன பண்ணுது, அவுட் ஆஃப்ல வரக்கூடியது அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. சரிங்களா? ஸோ அப்போ இது எல்லாமே பார்த்துட்டோம் சார், இதனால என்ன பெனிஃபிட் சார் அப்படின்னு கேட்டா, சிலபஸை வச்சு படிக்கணும் அப்படின்றதான் இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது. சரிங்களா? ஏன்னா சிலபஸை தாண்டி அவங்க எதுவுமே போகலை. 80 கேள்விகள் பார்த்துருக்கோம் அப்படின்னா 70 கேள்விகள் என்னது சிலபஸ்ல இருந்து நேரடியாக வருது, நேரடியாக வருது. அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? 10 கேள்விகள் மட்டும்தான் என்னது சிலபஸுக்கு சம்பந்தம் இல்லாம வருது. 70 கேள்விகள் அப்படியே சிலபஸ்ல இருந்து வருது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். சரிங்களா?